களி, கோதுமை களிக்கு இந்த இது ஒரு நாளைக்கு கோதுமை களிக்குன்றதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி இந்த அது கோதுமை களிக்கு செய்கிற சைடு டிஷ்ஷை மட்டும் காட்டிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு போட்டு போட்டுக்கணும். நல்லெண்ணெயில் கடுகு போட்டு வச்சு பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய். இது கம்மங்கூழ், கேப்பக்கூழ், கோதுமைக்கூழ் எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்டுக்கலாம். தேவையான நான் மஞ்சத்தூள் கொஞ்சம், வதங்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வருங்க கோதுமை களி. கோதுமை களி பாருங்க, கோதுமை களி பாருங்களேன். இதை பாருங்க, குக்கரில் அழகாக களி அப்படியெல்லாம் ஒட்டாது. எண்ணெயை தொட்டு வச்சோம்னா ஒட்டாது. இந்த களி எப்படி செய்கிறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இது பண்ணி அடுப்பில் கிண்டி இந்த இருங்க குக்கரில் இப்படி ஸ்டாண்டு வச்சு களி கிண்டணும். இப்போதைக்கு நேரம் இல்லை, அதனால் போதும். அதுக்கு இந்த இது இந்த காட்டு. பாருங்களேன், நல்லா வதங்கிட்டு இந்தாருங்க புளி. புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடணும். அவ்வளோ. நல்லா வத்தட்டும். வத்தின ஒன்றும் காட்டுறேன். வத்தின ஒன்றே காட்டுறேன். எக்ஸ் இங்க பாருங்க, களி, கோதுமை களி பார்த்தீங்களா? இப்படி ஆப்பப்படியே எடுத்து வச்சுக்கிறணும். நல்லா புழுங்கிருச்சுல. அவ்வளோதான். இது மீதி இருந்துச்சுன்னா தண்ணியை ஊற்றி மோர் ஊற்றி வச்சோம்னா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு களி. இது அப்படியே வச்சிடலாம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடணும் இதுக்கு.
இன்னும் கொஞ்சம் சுண்டணும். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், நீ இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா 3:14. வீடியோ வந்து 700 பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இன்னுமே எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அது வீடியோ பார்க்கும்போதே உங்கள் இருதயத்தில் நல்ல அன்பான இருதயத்தோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இந்த கம்மங்கூழ், பழைய சோறு அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது குடமிளகா இருக்கவும் நான் போட்டேன் கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு 10 மிளகாயும், பச்சை மிளகாய் 8 மிளகா, குடமிளகா ஒரு பெரிய குடமிளகா ஒன்று போட்டேன். மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வெறும் பச்சை மிளகா போட்டால் குடமிளகா போடணும்னு தேவையில்லை. உரப்பு எங்களுக்கு ரொம்ப தேவைப்படும், அதனால நாங்கள் உரப்பு போட்டுக்கிட்டோம். இருங்க, கருவேப்பிலை போட்டு. சப்ஸ்கிரைபர் வந்து டைட்டானிக் அந்த கப்பல் அந்த இது லொக்கேஷன் கேட்டாங்க. வத்தலக்குண்டு பைபாஸ் இருக்குல்ல, திண்டுக்கல்லேருந்து வத்தலக்குண்டு பைபாஸ் போகிறோம்ல, அந்த இடத்துல இருக்கு. அவ்வளோதான். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், அப்படியே சுண்டுது நாக்கலாம். இங்கே பாருங்க, வானையில் குக்கரில் வைத்து செய்கிற களி ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்ச நேரம் மட்டும் அடுப்பில் கிண்டிட்டு கேஸில் வச்சு 1க்கு 2 மடங்கு தண்ணி வச்சு கேஸில் கிண்டிட்டு குக்கருக்குள்ளே ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டை வச்சு இதை வச்சு ஒரு மூடியை வச்சு மூடி ஒரு 4 விசில் விட்டு அந்த விசில் அந்த எல்லாம் அடங்கின பின்னாடி எடுத்து பார்த்தா சூப்பரான கோதுமை களி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.